ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தில் உள்ள சிவஸ்துதி, குருஸ்துதி, சாட்சாத் பார்வதிபதியான பரமேஸ்வரன் சுகாச்சாரியாளாக அவதாரம் பண்றார். வேதவியாசருடைய மானச புத்திரனாக அவதாரம் பண்றார். அப்படிப்பட்ட சுகாச்சாரியாள் ஞான சம்பூர்ணராக, ஸ்வபாவ சந்துஷ்டராக, மனோநியாமகராக, சுத்த நைஷ்டீக பிரம்மச்சாரியாக அவதாரம் பண்ணியிருக்கார். நிர்வாண சுகசம்விதே அப்படின்னு சொல்வார். அப்படி தீர்த்த பாதகா தீர்த்தஸ்ரவஹா சிரவணமங்கள நாமதேயான்னு பாகவதம் பகவான ஸ்தோத்திரம் பண்றதே இந்த உலகுக்கு முதல்ல சொன்னதே சுகர் அப்படிங்கிறதான பிரம்ம ரிஷி. ரிஷியை விட மகரிஷி பெரியவா, மகரிஷியை விட பிரம்ம ரிஷிங்கிறவா பெரியவா. வசிஷ்டாதிகள் மகரிஷிகள், விஸ்வாமித்திர மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவெல்லாம் மகரிஷிகள். ராஜரிஷிகள் இருக்கா, ஜனகர் முதலானவா. இவர் சுகாச்சாரியாள் பிரம்ம ரிஷி, பிரம்ம ஞானத்தை அடைந்தவர். அவரே பிரம்மம் அல்ல அப்படி சிலர் சொல்றா, அது தப்பு. சுக பிரம்ம ரிஷின்னு சேர்த்து சொல்றா. சுகர் பிரம்மம் கிடையாது, சுகர் பிரம்ம ரிஷி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை நைமிஷாரண்யத்திலே சௌனகாதி மகரிஷிகளுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசம் பண்ற போது சூத பௌராணிகர் ஒரு ஸ்தோத்திரத்தை பண்றார். ஸ்ரீமன் நாராயணனுடைய மகா மகிமையை எடுத்து சொல்வதும் சாட்சாத் ஸ்வரூபத்திலே பரவாசுதேவனாகவுமே இருப்பதானே ஸ்ரீமத் பாகவத புராணம். அந்த ஸ்ரீமத் பாகவத புராணத்தை வேதவியாசராகிய பகவான் தன் மகன் சுகருக்கு உபதேசம் பண்ணினார். முதல் முதல்ல ஸ்ரீமத் பாகவதத்தை இயற்றினது வேதவியாச மகரிஷி.
முதன் முதல்ல கேட்டவர் சுகர் என்கிற பிரம்ம ரிஷி. சாட்சாத் ஸ்ரீஹப்பதியான ஸ்ரீமன் நாராயணனே வேதவியாசரா அவதாரம் பண்ணினார். அந்த வேதவியாசருடைய மானசபுத்திரன் இந்த சுகர். அந்த சுகரை பத்தி ஸ்தோத்திரம் பண்றா. சுகர் யாருன்னா சாட்சாத் கைலாசாதிபதி பரமேஸ்வரன்கிறதான பரமசிவன், பார்வதிபதி. அவர் லோகக்ஷேமத்துக்காகவும் லோகத்துக்கு ஜெகத்குருவாகவும் அவதாரம் பண்ணி தன் அப்பா வேதவியாசரிடத்திலே சமஸ்தமான சாஸ்திரங்களையும் கற்றுக்கொள்கிறார். சுகர் நிர்வாணியா இருக்கிறவர். நிகமகல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாது அமிர்தத்ரவ சம்யுதம். இந்த பாகவதம் அப்படிங்கிறது ஒரு ஞானக்கனி. இந்த ஞானக்கனி எங்கிருந்து பிறந்தது அப்படின்னா வேதவியாசருடைய முகத்திலிருந்து நழுவியது. ஆனால் சுகஹா, சுகஹான்னா கிளின்னு ஒரு அர்த்தம். சுகர் என்கிற பிரம்ம ரிஷியாலே ஞானக்கிளியினாலே கொத்தி பார்க்கப்பட்டது, முதலில் ருசிக்கப்பட்டது. நிகமகல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாது அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் மகுரகோ ரசிகா புவி பாவுகா அப்படிங்கிறது பாகவத ஸ்லோகம். முதல் ஸ்கந்தம் ரெண்டாவது அத்தியாயத்தில் சுகாச்சாரியாளுடைய ஸ்தோத்திரத்தை சூத பௌராணிகர் நைமிசாரண்யத்திலே சொல்றார். என்ன சொல்றார்? ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். அந்த சுகர் யார்? வேதவியாசருடைய பிள்ளை. ஒரு நாள் சுகர் நடந்து போயிட்டு இருக்கார். வேதவியாசர் தன்னுடைய பிள்ளைங்கிறதான வாஞ்சையினாலே சுகா சுகா அப்படின்னு கூப்பிடுறார். சுகர் திரும்பி பார்க்கல, அவர் பாட்டி நடந்து போயிட்டு இருக்கார். ஆனா வேதவியாசர் சுகா சுகான்னு கூப்பிட்ட உடனே அங்கிருந்த மரங்கள், செடிகள், கொடிகள், மிருகங்கள் எல்லாமே ஏன் அப்படின்னு திரும்பி பார்த்துச்சான் வேதவியாசரே. கூப்பிட்டது சுகரே, ஆனால் லோகமே திரும்பி பார்த்ததுன்னா பிரம்மஜானியா இருந்தார். சுகர் ஒரு பிரம்மஜானியா இருந்ததுனாலே அவருடைய மனசுல பிரம்ம ஞானம் நிறைஞ்சிருந்ததுனாலே அந்த பிரம்மமே எல்லா இடத்திலையும் அந்தர்யாமியா இருக்கிறதுனாலே மரம் செடி கொடி முதலானவைகள் கூட அப்படி ஏன்னு திரும்பி பார்த்துச்சுன்னு சொல்லுவார். அப்பேற்பட்டதானே அதி அற்புதமான ஸ்தோத்திரம் இந்த ஸ்ரீமத் பாகவதம் இருக்கே. ஸ்ருதி சாரமேகம். ஸ்ருதின்னா வேதம், வேத சாரம் ஸ்ரீமத் பாகவதம். இப்ப பெண்கள் வேதம் படிக்கக்கூடாது, படிக்கிறது இல்லை. ஆனா வேதத்துக்கு சமமா வேதாந்த சாரமா இருக்கிறது எதுன்னா ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம். அதை நான் 70 எபிசோடுக்கு மேல ஆன்மீக மித்ரால போட்டிருக்கேன். இப்ப நிறைய ஸ்லோகங்களை அங்கங்கிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு இந்த அற்புதமாக இருக்கக்கூடியதானே இந்த சுகாச்சாரியாளுடைய ஸ்லோகத்தை இப்ப நான் சொல்ல போறேன். அத்தியாத்ம தீபம், நம்முடைய ஆத்மாவுக்கு ஞான பிரகாசமா இருக்கிறது. ஆத்தியாத்மிகமான இந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு ஞான பிரகாசமா தீபமா வழிகாட்டியா இருக்கிறது எதுன்னா அதுவும் ஸ்ரீமத் பாகவதமே. இப்ப நீங்கள்லாம் சம்சாரிகள், சம்சாரிகளா இருக்கிற உங்களுக்கு இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு ஓடமா இருப்பது எது? சம்சாரினாம் கருணையா ஆக புராண குஹ்யம். சம்சாரினாம் கருணையா ஆக புராண குஹ்யம். அப்பேற்பட்ட புராண ரகசியமா இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தை நமக்கு சொன்னது யாரு? சாட்சாத் சுகாச்சாரியாள். அதே அவர் சொல்றார், அற்புதமா விசேஷமா சொல்றார். அந்த ஸ்லோகத்தை இதோ இப்ப சொல்ல போறேன். ரெண்டே ஸ்லோகம், அதை நீங்க சிரவணம் பண்ணுங்க. வேதவியாசர் கூப்பிட்டார் இல்லையா, மகனேன்னு கூப்பிட்டார் இல்லையா, அந்த கதையை சொல்றது ஒரு ஸ்லோகம். பாகவதத்தின் மகிமையை சொல்லி அந்த பாகவதத்தை சொன்ன இந்த சுகருக்கு, வியாசருடைய புத்திரனுக்கு நமஸ்காரம்ங்கிறது இன்னொரு ஸ்லோகம். யஸ்வானுபாவமகிலம் ஸ்ருதிசாரமேகம் அத்தியாத்மதீபம் அதிதிதிர்ஷதாம் தமோந்தம் சம்சாரிணாம் கருணையா ஆக புராண குஹ்யம்.
தம் வியாசசூனும் உபயாமி குரும் முனீனாம் அப்படின்னு பாகவதத்தில் சூத பௌராணிகர் நைமிசாரண்யத்திலே ஸ்தோத்திரம் பண்றார். நாம் சுகாச்சாரியாருடைய ஸ்தோத்திரம். யம் பிரவரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்யம் துவைபாயனோ விரககாதர ஆஜுகாவ புத்ரேதி தன்மயதயா தரவோபிநேதுஹ தம் சர்வபூதஹிருதயம் முனிமானதோஸ்மி. யஸ்வானுபாவமகிலம் ஸ்ருதிசாரமேகம் அத்யாத்மதீபம் அதிதிதிர்ஷதாம் தமோந்தம் சம்சாரிணாம் கருணயா ஆக புராணகுஹ்யம் தம் வியாசசூனும் உபயாமி குரும் முனீனாம். இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்மசம்ஹிதம் உத்தமஸ்லோகச்சரிதம் சகார பகவான் ரிஷின்னு ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகாச்சாரியாளாகிற பிரம்ம ரிஷியே ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கா. அந்த பார்வதிபதியான பரமேஸ்வரனே கைலாசவாசியா அவதாரம் பண்ணியிருக்காருங்கிறத புரிஞ்சுட்டு நாம் ஸ்தோத்திரம் செய்வோம் ஆகுக. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம்.